Flat இங்கே தான் இருக்குது.
சரிங்க.
இருபது அடி ரோடு இது, சென்ட்ரு. முட்டு கம்பம், இங்கே ஒரு முட்டு. இது ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ரோடு, லைனாக கம்பம் நட்டிருக்காங்க. அப்படியே இந்த ரோடு
நவுத்திருப்பாங்க.
வழித்தடம் இங்கேருந்து அப்படியே ரோட்டுக்கு போகுது. இங்கே ஒரு வழித்தடம். இருபது அடி ரோடு இது. தார் ரோடு, ரோடு தடம். புதுசாக இங்கே டிரான்ஸ்ஃபர் வைக்கிறாங்க. கோயில், தண்ணி டேங்க்கு. இது ஃப்ளாட்டு. இங்கே தான் ஒரு பதினோரு ஃப்ளாட் இருக்குது. ரோட்லேருந்து இது வெளியில் வந்து மறுபடியும் இப்போ உள்ளே வந்திருக்கோம். இது ரோடு தடம், ஸ்ட்ரெயிட்டாக போகுது. இந்த லைனில் தான் இருக்குது ஃப்ளாட்டு. இது எல்லாமே ஃப்ளாட்டு தான். எல்லாம் முள்ளுக்காடாக கிடக்கு. இது எல்லாமே ஃப்ளாட்டு. இது ஃப்ளாட் எங்கே இருக்குன்னு தொலைவணும், கண்டுபிடிக்கணும். அந்த பனைமரத்துக்கிட்ட அங்கே ஒரு எட்டு ஃப்ளாட் இருக்குது. இங்கே ஒரு ஒரு ஃப்ளாட் இருக்குது. இந்தாண்ட ஒரு மூணு ஃப்ளாட் இருக்குது. இந்த இடம்தான் ரோடு. இதுதான் இந்த ஃப்ளாட்டு. ஃப்ளாட்டு ரோடு லைனாக கம்பம் இப்போ தான் வச்சுருக்காங்க. ஃப்ளாட்டு.